கெயின் வச்சு வாலியம் பப்புனு வந்துட்டாரு. பழைய வாங்க, வணக்கம் வணக்கம் வாங்க. சங்கு வாங்க. பழைய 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 தாய் தந்த தெய்வம் என்னும் நையருக்கு வணக்கமே. அப்படி எம்ஜிஆர் மாதிரி இருக்காரியா. தாய் தந்த தெய்வம் என்னும் நையருக்கு வணக்கமே.
Hello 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 hello. தாய் தந்த தெய்வம் ஒன்றும் நேயருக்கு வணக்கமே.
தாய் தந்த தெய்வம் என்னும் நையருக்கு வணக்கமே.
தாய் தந்த தெய்வம் ஒன்றும் நேயருக்கு வணக்கமே. தாய் தந்த கோவில் மேல தந்தமிக்க மந்திரம் இல்லை பண்ண தமிழ்நாட்டு செல்வம் வணக்கமே. நீங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அறம்பொருள் இன்பம் என்ன மயக்கலை அறுபத்தி நாலு.
இன்பம் என்னும் ஆயர்களை அறுபத்தி நான்கு
அறம்பொருள் இன்பம் என்ன மயக்கலை அறுபத்தி நாலு ஆக்கி தந்த ஆசானுக்கு வணக்கமே. இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
பகவான் படைப்படையிலே ஆணாகிய பெண்ண ஆன பழனி அப்பனுக்கு வணக்கம்.
போடியா அப்படி இந்தா இந்தா குனிஞ்சு குனிஞ்சு விழுந்து விழுந்து மண்டி ஓடு மண்டி ஓடு.
பகவான் படைப்படையிலே ஆணாகிய பெண்ண ஆன பழனி அப்பனுக்கு வணக்கம்.
அப்படி யாரோட பாவாடு இப்ப பாவாடு?
இங்க பாவாடை, இங்க பாவாடை, கொக்கா பாவாடை, தங்கச்சி பாவாடை, மகளோட பாவாடை, தங்கச்சி பாவாடை, மருமக பாவாடை, பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடையில் விற்கும் பாவச்சன்மங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
ஏய் மூஞ்சாங்க சொல்லி கொடுத்துருக்க. அப்படி அங்கே பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடல் விற்கும் பாவப்பெண் இருந்தா வணக்கம் வணக்கம்.
சொல் கேட்டு கல்யாணம் செய்தவருக்கு வணக்கம்.
ஆடை பெற்றவங்க மத்தவங்க ஒத்தவங்க சொல்லி கேட்டு கல்யாணம் செய்தவருக்கு வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க உற்றவங்க மற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்தவருக்கு வணக்கம். இங்க காதலிலே தோல்வி விட்டு மூட்டை பூச்சி மரத்தை பிடிச்ச கைலாச
கோவிந்தா கோவிந்தா.
யாரும் காதலை மட்டும் பண்ணாதீங்க.
கோவிந்தா
இந்த ஊதுட்டாங்க இல்ல.
சங்கு பழைய சங்கா இருக்கும் போல.
கோவிந்தா. தப்பு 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 தப்பு.
ஏ பழைய கழுவிப்பாது.
பொல்லாத வட்டி வாங்க வல்லால கண்டனுக்கு போடுங்கன்னு ஐயா கோடி வணக்கம்.
போடே பொல்லாத வட்டி வாங்க வல்லால கண்ணனுக்கு போடுகிறேன் நான் கோடி வணக்கம்
பொல்லாத வட்டி வாங்க வல்லால கண்டனுக்கு போடுங்கன்னு ஐயா கோடி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இங்கே பொண்டாட்டி, அவங்க அவங்க பொண்டாட்டி அடுத்த வீட்டுக்கு போனா செருப்புட்டு அடி வாங்குவேன்.
யாரோட பொண்டாட்டி? அவங்க உங்க புருஷனுக்கு அவங்க உங்க பொண்டாட்டி. அப்ப நீ ஏன் வாங்காம இருக்க?
ஆமா, அப்படி பொண்டாட்டி ஒளிக பாட்டி வாழ்க.
ஏய் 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 ஏய்யா, என்னதே இருந்தாலும் ஒரு ஆயிரம் என்ன இருந்தாலும் ஒரு ஆயிரம் கட்டுன பொண்டாட்டி இல்லையா?
ஆமா
உன்னையவே நம்பி வந்த பிள்ளை போய் அந்த பிள்ளை போய் ஒரு சபையில வச்சு இப்படி சொல்றியா நீ?
போயாங்கிட்டு உனக்கு விவரம் தெரியாம தெரிஞ்சு அலையிற.
என்ன என்னம்மா அவளை பொண்டாட்டி போய் ஒளியன்னு சொல்லலாமாயா?
என்ன நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயே இருக்க,
ஒரு நல் நல்ல
என்ன
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து பாரியா.
ஏய் ஒரு நல்ல கோமாளி பொண்ணு வேலுன்னு சொல்லி உன்னை இந்த மேடையில வாய்ப்பு கொடுத்தா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டியடா.
அடுத்து எங்க அண்ணன் பொண்டு
நான் என்ன தவறா சொல்லிவிட்டேன்?
நீ அதுக்கு நாலு கெட்ட வார்த்தையை பேசியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேடா.
மெடிக்கலை விட்டு வராத காரணமா தான்டா.
நான் என்ன சொல்லிவிட்டேன்?
நாலு நாலு கெட்ட வார்த்தையை சொல்லியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேடா.
சரி,
பப்பாட்டி வாழ்க்கைன்னு சொல்லிவிட்டியடா சண்டாளா.
ஏ அதுல என்ன தவறு இருக்கு? நான் தவற தப்பு தவற எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு கருத்தையும் சொல்ல மாட்டேனே.
கோயில் ஆயிரம் தெய்வம் இருக்கலாம்டா, மாரியாத்தா காளியாத்தா நீலின்னு.
இருக்கட்டும். ஆமா,
ஆனா எங்களுக்கு நாலு பேத்துக்கும் எங்க பொண்டாட்டி தான்டா தெய்வம்.
தெய்வம்யா.
மசுரை புடுங்குச்சு. இதெல்லாம் வெளியாள்கிட்ட போய் எவன்டையாச்சும் போய் சொல்லு, ஏத்துக்குருவாங்க. நான் கேட்கிறேன்.
இப்ப தான் செருப்படி அப்புறம் யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்கு, குடும்பத்தை கெடுக்க பாக்குறியா?
இல்ல இல்ல யூடியூப் யூடியூப் ஓடட்டேன். நீ நாலு பேர் இருக்கீங்கல்ல, நீங்க ஒரு நாளைக்கு நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, இல்ல மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறீங்க. அதுக்குமே அதிகமாக தர மாட்டாங்க எவனு. மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறீங்க.
வருமான வரி ரெடி பண்ற
இந்த மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கிட்டு போய் என் தங்கச்சி கையில கொடுத்தா என் தங்கச்சி உங்களை மதிக்குதா? சத்தியமா சொல்லணும், காளியாத்த முன்னாடி
அதெல்லாம் என் த உங்க அக்கா நமக்கு மரியாதை கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அக்கா கொடுக்குது, தங்கச்சி கொடுக்குதா?
ஏய் போட விளங்காத போட.
அங்கதான் வரணும். அப்ப நான் என்ன சொல்ல வரேன் மச்சான், நான் தப்பு தவிர ஒன்றும் சொல்லலை. ஏன்னா கட்டிய கணவனை கண் கண்ண தெய்வம் மதிச்ச காலம் அந்த காலம்.
சரி,
அந்த காலம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில தாய்மார்கள் எந்திரிச்சாங்க அப்படின்னா நாலு மணி மூணு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு விட்டு நேரம் எங்கே போவாங்க? ஆத்தா கோயிலுக்கு போவாங்க நினைக்கிறியா? போக மாட்டாங்க. கட்டின புருஷன் எங்கே படுத்திருக்காரோ அங்க போய் கட்டின புருஷன் காலை தொட்டு கும்பிட்டு தாலி எடுத்து கண்ணில் தொட்டி ஒத்து வச்ச காலம் அந்த காலம். நீ எந்த பொம்பளையாச்சும் இந்த தாய்மாராச்சும் புருஷனை மதிக்கிறீங்களா சொல்லுங்க வைப்போம். நீ சொல்லுங்கன்னு அப்படியே உள்ள போயிடுறேன். மதி மயத்தை புடுங்குறாங்க போடா அங்கிட்டு எடுபட்ட வயல. இப்படி ஏமாத்தனால தான்டா இப்படி ஏமாந்து போய் கிடக்க. நீ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க மாப்பிள. இப்ப என்ன சொல்ல வரேன் தெரியுமா?
சொல்லுங்க மாப்பிள்ள,
எதுல விட்டு
வாயில
உங்க வாயில வார்த்தையை விட்டீங்க.
இதுக்கு தாண்டா நான் எதுவுமே சொல்றது கிடையாது. ஆனா உண்மையிலே சொல்றேன்.
ஆ
ஆனா இன்னைக்கு வந்து பாருங்க, அன்னைக்கு வந்து புருஷன் எங்க படத்துக்கு தான் போய் காலில் தொட்டு கும்பிட்டாங்க. இன்னைக்கு கும்பிட்டாங்க. என்னண்டா கட்டின கண்ணனை கண் கண்ட தெய்வமா மதிச்சாங்க. அன்னைக்கு மதிச்சு கும்பிட்டாங்க. இன்னைக்கு இதே இதை இப்ப நான் விடிய விடிய நாடகமாட்டு போய் வீட்டுல தூங்குனி வச்சுக்கிறேன், வாசப்படில படுத்து என் பொண்டாட்டி வந்து இப்படி தள்ளி படுங்கன்னு உசுப்ப மாட்டா. என் பொண்டாட்டியா தள்ளி படுங்க உசுப்ப மாட்டா.
ஆ என்ன செய்வா?
என்ன செய்வா? ஐயோ அப்பா, என் என் புருஷன் விடிய விடிய உழைச்சிட்டு யாருக்காக உழைக்கிறேன் மனுஷன், எனக்கும் என் பிள்ளைக்காக தானே உழைக்கிறேன் மனுஷன், தள்ளி படுங்கன்னு சொல்ல மாட்டா.
ஆ விடிய விடிய நீ உழைக்கிறியா?
வர்ற வரல மச்சான் ஓங்கி ஒரு ரத்தின ஒரு எத்துவேன், தள்ளி போட்டு முண்டை இங்க என்ன வாதில படுத்து கிடக்கு, அப்புறம் தண்ணி கொடுத்து மண்டையில ஓட்டுருவேன் அப்படின்னு சொல்ற காலம் இந்த காலமா இருக்கியா?
ஆத்தேன்.
அதனால சொல்ல வரேன், பொண்டாட்டி வேணாம்யா, வப்பாட்டி இருந்தா போதும்யா.
பொண்டாட்டியும் வேணும், உங்களுக்கு தேவைன்னா வப்பாட்டியும் வேணும். அப்புறம் யாரையும் குறைக்க கூடாது.
ஆனா ஆனா சைஸே எச்சுக்களை புத்தி உனக்கு வந்துருச்சு பத்தியா?
இது வந்து ஒரு பொது சபை, யாரையும் குறைக்கக்கூடாது.
அதுதான் சொல்றேன், உன் வாயில இருந்து என்ன வருதுன்னு கேட்கத்தான் இந்த வார்த்தையை சொன்னேன். ஆனா பொண்டாட்டி எப்படி தெரியுமா, கட்டின அதாவது பெத்த தாய் செய்ய முடியாத காரியத்தை கூட கட்டின பொண்டாட்டி செய்வான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கிட்ட தாய்க்கு பின் தாரம் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனா பொண்டாட்டி வாழணும் மாப்பிள, வப்பாட்டி எப்படி போனாலும் சரி பொண்டாட்டி வாழணும்யா.
ஆமா மாப்பிள்ள. ஓஹோ, ஆ கண்டிப்பா அதான் உண்மை.
ஆ எப்படி மாப்பிள,
ஆ பொண்டாட்டி வாழணுமா? ஆட்டியா
பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி ஒழிக.
மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள, அப்புறம் நீங்க மறுபடியும் தப்பா தானே சொல்றீங்க.
ஏ என்ன சரியா தானே என்ன?
ஏன்னா அவருக்கு பிடிக்காத பாப்பா.
இல்ல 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 ஆனா பூதியில இல்ல, மாப்பிள்ளைக்கு வந்து வப்பாட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலே அவன் சொல்ல சொல்றான்.
யாரு எனக்கா? நான் சாமி மாப்பிள்ள, நான் வந்து மாலை போட்டிருக்கேன்.
இன்னைக்கு தானே மாலை ஓட்டுருக்க, நாற்பது நாள் முன்னாடி. பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி வாழ்க.
பொண்டாட்டிய வாழட்டு அப்பாட்டிய வாழட்டு.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க தொட்டிக்காரருக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையிலே சைடு வச்சிருக்கும் பப்புனுக்காரருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏனைய பெரியவர்களுக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிற ஏனைய பெரியோருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏனைய பெரியவர்களுக்கு வணக்கம். எங்க தத்துவங்களை எடுத்திருக்க தங்கவேல் தமிழ் கவிதை சாட்டுகின்ற ஐயா கோடி வணக்கம் வணக்கம். தமிழ்நாட்டு செல்வம் வணக்கமே. எங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அப்படி அடிச்சு உடைச்சிருங்கய்யா. இப்படி பக்கம் மேல அப்படி பக்கவாலமா இருந்தனே சல்லா இருக்கேன்.
ஆமா சல்லு புல்லுன்னு
சல்லு பொருள் மழை பெஞ்சு வந்த மாதிரி. அறிவில் சேர்ந்த பெரியவர்களுக்கும் ஆற்றல் மிக்க தாய்மார்களுக்கும்.
சரி.
என்ன மச்சான்?
ஆ
என்னையா?
இல்லையா?
ஒண்ணும் இல்ல,
அவர் பேசி பார்க்குறார், செக் பண்றாரு மைக்கா அப்படியே.
செக் பண்றீங்க, செக் பண்ணு செக் பண்ணு. அறிவில் சேர்ந்த பொறியர்களுக்கும் ஆற்றல் மிக்க தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் வயிற்றுக்குள் வாண்டுகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நாடகத்துக்கான வெளியில் வந்திருக்க அத்தனை கிராமத்தார்களுக்கும் சிறந்த முறையில் காவலை பொறுப்பு ஏற்று காவலுக்காக வந்திருக்கும் காவல்துறை ஐயா அவர்களுக்கும் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் அது பணிபுரியும் அனைத்து நண்பர்களுக்கும் எங்களை சார்பாகவும் மதுரை தமிழ்நாடு நாடு நடிகர் சங்க சார்பாக நடிகர் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இருக்கிற கோப்பி வருக வருக வரவேற்று நாடகத்தை ஆரம்பிக்கின்றோம். நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அடே இப்ப வசனத்துக்காக வாசிக்கிறியா?
வாங்கண்ணே வாணே வாணே.
என் மாப்பிள்ளை வாயை திறந்தா டப்பு டப்புன்னு அடிக்கிறதா வேலை.
அதனாலதான் ரெண்டு அடி தள்ளி அங்க நிக்கிறேன். நீ டப்பு டப்புன்னு அடிப்பீங்க என்னதே.
ஏன் மாமா சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா?
அதெல்லாம் அந்த காலம், ஒரு ஒட்டு கேட்க மாட்டேன்.
ஒரு ஓட்டு கேட்க மாட்டேன் தெரியும் எங்களுக்கு.
வாங்க அண்ணே.
உன்னை நான் கேட்க வச்சுட்டா
நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை,
விடியறதுக்குள்ள நான் சொல்றதுக்கான தலையாட்டுற வரையும் நான் வைக்கிறேன்டா பாடுறா.
கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுயா. பாப்பேன், நீ கேட்க வைங்க பாப்பேன்.
முந்தானத்தே தலையாட்டலையே.
அந்த ஆத்துல என்னைக்கு ஆத்திருவேன் நானு. ஏன்னா நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு, நாடகம் எல்லாரும் வந்தாச்சு, கூட்டமா நம்ம கூடி இருக்கு. ஏத்தா தாய்மார்களா என்ன அங்கிட்ட ஒரு நாடகம் நடக்குதா? ஏத்தாய், ஏ அக்கா உன்னைத்தேன் இங்க பேசிக்கிறீங்க, அங்க என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? இல்லை நாடகம் இங்க நடக்குதா அங்க நடக்குதா? இங்க பாவனிக்கெல்லாம் பூரா பார்த்து வயிற்றால போயிரும் பாத்துக்க அப்புறம். ஆமா நான் சொன்னா பழிக்கும் அப்படியா? நான் இங்க உயிரை கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கேன், நீ அங்கிட்டு என்ன அங்கிட்டு ஒரு நாடகம் நடக்குதா? ஆ என் முகரை பார்த்து எட்டத்தில் இல்லடா மாப்பிள.
முகர ஒப்பாமையா?
ஆஹ கிட்டத்த இருந்தா பார்க்க முடியாது, எட்டத்தை இருந்தா பார்த்துக்கலாம் சொல்லி அங்க தள்ளி உட்காந்துருக்காங்க. ஏத்தா அப்படித்தானே?
ஓஹோ,
ஏடா மாப்பிள, இப்படி இப்படி ஒரு கலையரங்கம் பாக்குறதுக்கு இப்படி ஒரு இடம் எங்கேயாச்சும் பாத்துருக்கேடா?
ஆ ஆ
விளங்காத மூதேவி அப்படின்னு கேள்றா.
அப்படின்னு கேட்பேன்.
இவனை கேள்றா.
ஆனா இவங்க மேலேயும் தப்பு இருக்கு.
என்ன
ஏன்னா இவங்க வந்து முன்னாடி உட்காரலாம்ல, ஏன் இங்கிட்டு ஓரமா உட்காந்துருக்கீங்க நீங்க ஒரு ஏத்தா?
மாப்பிள, மாப்பிள கட்டுப்பாடு அவசியம்.
என்ன கட்டுப்பாடு? குடும்ப கட்டுப்பாடா?
வாழ்க்கையில தனி மனித ஒழுக்கமும் கட்டுப்பாடும் ரொம்ப முக்கியமியா.
ஓஹோ அப்படியாத்தா? அப்ப ஆம்பளை எல்லாம் போய் தனியா உட்காரக்கூடாது உங்களோட சேர்ந்து. அப்புறம் எதுக்கு பொச்ச கயித்தை ஊட கட்டிருக்கிய? கொச்ச கயிறா? மொச்ச பயிரா? நீ அதுலயே இருற, மொச்ச பயிரத்திலே இருற, எழுவிட்ட வேலை. நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு மாப்பிள, நாடகம் எல்லாரும் வந்தாச்சு. அத்தாடி உண்மையிலேயே சொல்றேன் மாப்பிள, நம்மளும் எத்தனையோ ஒரு நாடகம் ஆட போயிருக்கோம், நாடகம் ஆடி இருக்கேன். உண்மையிலேயே நம்ம கண்ணனூர் ஒரு கிராமம் மாதிரி மிகப்பெரிய ஒரு கிராமம் எங்கேயுமே நான் கேள்விப்பட்டதில்ல, சத்தியமா பார்த்தது கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உண்மையிலேயே நம்ம சிவராத்திரிக்கு தான் முதல் நாடகம், சிவராத்திரிக்கு தான் ஆடுவோம்.
ஆமா மாப்ள,
அந்த சிவராத்திரிக்கு பார்த்த கூட்டம், தாய்மார்கள் கூட்டத்தை நீ சிவராத்திரிக்கு அப்புறம் ஏழு மாசத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம கண்ணனூர்ல பாக்குறோம்.
சிவராத்திரி.
இப்படி அருமையான தாய்மார்கள் கூட்டமா உட்காந்துருக்கிய, என்ன உட்காந்துதே இருக்கிய?
சரி.
ஏன்னா பப்பன் பேரை பார்த்தாதே உங்களுக்கு எரிச்ச மோசலாம் இருக்கும் போல.
ஏயா
ஏன்னா அவங்க வீட்டுல பதினஞ்சு ஒரு நகையா களவான வந்த மாதிரி
ஆ உன்னை பார்க்கல கலாணி பை மாதிரி தானே இருக்கு.
இப்படியே முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிய.
ஆ
ஆனா எழுத்தமா உட்காந்துருக்க தாய்மார்கள் அப்படி கிடையாது.
ஏன்?
சிரிச்ச மக சீதேவியோடு மீனாட்சி அம்மா மாலை உட்காந்துருக்காங்க.
அடடா.
ஆனா சில சின்ன பைவுலைய வரும் அங்க இறங்கி குதிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கு.
ஆ ஆமாம்.
ஏன்னா அவங்களுக்கு சந்தோஷம், அந்த சந்தோஷம். தாய் மாமன் அப்பா சித்தப்பா மாதிரி பெரிய மாதிரிலாம் எப்படி எப்படி கலகலன்னு உட்காந்துருக்காங்க.
ஆஹா.
ஆனா உண்மையிலேயே சந்தோஷமான ஊரு நம்ம கண்ணனூர் தாயா.
ஆயா.
அப்பேற்பட்ட மிகப்பெரிய கிராமத்துல நம்ம அடியெடுத்து வச்சு நீ நாடகத்தை நடத்தி அமைச்சு நடத்திக்கிட்டு இருக்க.
சரி.
அதே மாதிரி தாய்மார்கள்லாம் எல்லாம் உட்காந்துருக்கிய. என்ன உட்காந்துருக்கலாம் பெருசு இல்லை, ஆனா உங்களை நினைச்சாத்தேன் ஈரக்குலையே ஆடுது.
என்ன சரி. ஏயா ஏன் ஆடுது?
இந்த தாய்மார்கள் நினைச்சாத்தேன். பங்காளியை பத்தி எந்த கரைச்சலுமே இல்லை.
சரி.
உண்மையிலே சொல்றேன் மாப்பிள்ள, எங்க பங்காளியை பத்தி மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ணுவாங்க?
ஆ என்ன பண்ணுவாங்க?
தண்ணி வண்ணிய போட்டா கட்டிங்க கிட்டிங்க போட்டா அடிச்சா கொஞ்சம் சலம்பல் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அது மேற்கொண்டு ரொம்ப போதை ஏறிக்கிருச்சா, மேற்கொண்டு இன்னொரு கட்டிங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா சத்தம் இல்லாம சாப்பிட்டு எங்கனையாச்சும் மூளையில நுடக்கி படுத்துருவாங்க.
சரி. ஆமாம்.
இது ஆம்பளோட தன்மை அதுதான்.
ஆ
ஆனா எங்க ஆத்தாமார் நினைச்சாதான் ஹீரோக்குள்ளேயே எனக்கு ஆறு இதுப்பே.
அப்படி என்ன ஆத்தா மார் பண்றாங்க?
ஒரு பொம்பளை ஒண்ணுக்கு இருக்க எந்திரிச்சா பத்து பொம்பளை எந்திரிச்சு பின்னாடியே போயிடும்.
உன்ன மாதிரி கலாணி போய் அங்கிட்டு திருறான்ல, அப்ப துணைக்கு கூட்டி போகணும் இல்லையா?
ஏ அவரை போய் களவாணி பையன் எப்படிப்பா சொல்ற?
நீ எனக்கு இல்லை, நீ எனக்கு துணைக்கு வந்திருக்கியா இல்லை வினைக்கு வந்திருக்கியான்னு ஆள்றவனுக்கு எனக்கு தெரியலடா. எனக்கு
ரெண்டுக்கும் தான்.
மாப்பிள்ள
இருந்தா பரவாயில்ல. ஏன்னா ஏன் சொல்றேன், அப்ப நாடகம் நல்லா இருக்கு, கெட்டு போறது யார் கையில இருக்கு?
சரி,
எப்பா எப்பா சித்தப்பா எந்திரிச்சு உட்காருப்பா.
ஆறு கையில ஏ ரூபா என்றாரியா?
இப்பத்தே அரின்னு வந்திருக்கேன், எனக்கு என்னன்னு மட்டமெல்லாம் புலந்தோட்டு படுக்கிற.
அவர் நேத்தி கடை.
நைட்டு என்ன காய்கறி முடியாத போனியா இல்லை சின்னம்மா வீட்டுக்கு போனியா?
ஆ ஆமாவா?
ஆ அங்கே போயிருப்போ. அதே அசதியில் இங்கே படுத்து கிடக்க. குளிச்சியா குளிக்கலையா? குளிச்சு குளிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
அதே பட்டை அடிச்சிருக்காரு இல்லையா?
அது பட்டை கோயிலில் வரல, இவனை சந்தேகப்பட இருக்க பட்டையை அடிச்சு அடிச்சிருக்கலாம். உன்னை மாதிரி தானே பூரா பேரு.
ஆமா ஆமா.
நீ குளிக்காம தானே முண்டை பொட்டு வச்சு வந்திருக்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஏய் ஆ சரி.
ஆனா நீ நம்ப கூடாது. நாடகத்தை ஆரம்பிச்சு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த நாடகம் நல்லா இருக்கிறது கட்டுப்படுறது யார் கையில இருக்கு?
ஆ ஆறு கையில்.
உன் கையிலும் இல்லை, என் கையில இல்லை மாப்பிள்ள.
அப்புறம்
எல்லாமே ரசிகர் ஆத்தாமார்களே ஐயாமார்களே எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நடிகர் தான் ரசிகர்களோட முகம் பார்க்கிற கண்ணாடி சொல்லியிருக்காங்க.
ஆகா ஆமா. ஆ ஆ ஆமா
நீங்க வச்சாதான் நாங்க, நீங்க காட்டுல சுறுசுறுப்புல விறுவிறுப்புல நாடகம் நல்லபடியா நடக்கும்.
ஆமா
நீங்க அமைதியா நாடகத்தை பார்த்தீங்க அப்படின்னா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி நடிப்போம்.
ஆமா.
நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா
ஆ
சரி.
நாங்க அமைதியா.
மாப்பிள்ள யாருமே கத்தல, நீங்களா லூஸ்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இங்க வாரி யாரும் கத்தலன்னு இந்த ஆள் கத்தி கிடக்காப்ல.
இப்ப தானே ஆடி அமாவாசை முடிஞ்சு அதுக்குள்ள லூசு பிடிச்சிருச்சா?
ஏண்டா எவ்வளவு அமைதியா உட்காந்து நாடகம் பாக்குறாங்க. அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண நம்ம நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாதுல்ல.
ஆமா, அப்புறம் இப்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னா உள்ள போய் தூங்கிறோம்னு சொல்ல வர்றேன்.
ஆ அதனால தான் நான் ஆர்ப்பாட்டம் பண்ணேன்.
ஆனா போதும், உங்க ஆர்ப்பாட்டம் பெரிய ஆர்ப்பாட்டமா இருக்கே.
சொல்லுங்க.
இதனால நீங்க போங்க, நீங்க எங்களுக்கு தெரியாது.
ஏய் என்னம்மா?
இருந்த நாடகம் ஆரம்பிச்சாச்சு. இந்த நாடகத்தை எப்படி பார்க்கணும் அப்படி விதத்தை சொல்லிட்டோம்னா மாப்பிள.
சரி, எப்படி?
அப்பா என்னப்பா ஆளை காண வந்தியா? பொம்பளை பிள்ளை மட்டும் உள்ள போய் பார்க்க போயிடாத, புலந்துரும் புலந்தோடைய. அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, உங்க ஆதரவை எங்களுக்கு தரவு வேணுங்க.
அமைதியாக அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவு எங்களுக்கு தரவு வேணுங்க.
உங்க ஆதரவை எங்களுக்கு எல்லாம் செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க.
இடைஞ்சல் செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க,
எல்லாம் செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க. ரசிகர் ஈடு இணை உலகத்திலே யாரும் இல்லைங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க.
அமைதியாக உங்க ஆதரவை எங்களுக்கு தரவு வேணுங்க. கூட்டத்திலே
கூட்டத்திலே
கூட்டத்திலே கூத்த கலப்ப செய்யக்கூடாது. கொஞ்சம் குமரிகளா குறு குருன்னு பாக்க.
ஓடி அப்படி இந்தா
அட்ரா கூட்டத்தில கூச்ச கலப்பம் செய்யக்கூடாது, கொஞ்ச குமரிகளை குறுகுறுன்னு பார்க்க கூடாது,
குரு பார்க்க கூடாது, கூட்டத்திலே கூச்சல் குழப்பம் செய்யக்கூடாது, குஞ்சு குமரிகள் குரு குரு பார்க்க கூடாது.
அங்க இங்க காலை விட்டு ஆட்டக்கூடாது.
செருப்பு பிஞ்சு போகும், செருப்பு பிஞ்சே போகும்டா.
செருப்பு
நீ போன ஊர்ல அப்படிலாம் இருக்கலாம். அங்கே எங்கே கையை விட்டாடுறது, பொம்பளைய நோண்டுறது, எங்க ஊரு கட்டுப்பாடா உனது.
அண்ணா.
கச்சையை கட்டிக்கிட்டு இருக்காங்களா?
உண்மையிலே பாத்தீங்களா?
அப்ப அந்த வரியை நீ பாடலாமா?